அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி அன்று உத்திர நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்திற்கு கேதுவும், உத்திரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதத்திற்கு ராகுவும் நட்சத்திர சார பெயர்ச்சி ஆகிறார்கள். நவாம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் ராகுவும் கும்பராசியில் கேதுவும் அடுத்த இரண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. கோச்சாரத்திலே ராகு கேது ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது கண்டிப்பாக வந்து முன்னேற்றம் உண்டு. நிழலை நிஜமாக்குவதும் நிஜத்தை பொய்யாக்குவதும் ராகு கேதுனுடைய வேலை. நல்ல மனுஷனை வந்து பார்த்திங்கன்னா ஊரில் வந்து தப்பாக பேசி போட்டி பொறாமையில் அவங்க பெயரை கெடுப்பது, கெட்டவர் பெயரை ஊரில் வந்து பெருமையாக பேசுகிறது இந்த ராகு கேது செய்யக்கூடிய வேலை. வசதியும் வறுமையும் எல்லாமே வந்து கொஞ்ச காலம்தான் அப்படின்னு மனிதனுக்கு புரிய வைப்பது ராகு கேதுனுடைய வேலை. ராகு போல கொடுப்பார் இல்லை, கேது போல கெடுப்பார் யாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. ராகு பகவான் சுக்கிரன் வீட்டில் உச்சம் வரும்போது சுக்கிரனை விட பன்மடங்கு பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுப்பார். கேது வந்து செவ்வாய் வீட்டில் உச்சம் வரும்போது செவ்வாயை போல் கடுமையாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுப்பார். இந்த ராகு கேது உச்ச நீச்ச வீடுன்னு பார்த்தோம்னா மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு உச்சம், மேச ராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது உச்சம். இப்போ பார்த்தீங்கன்னா மேச ராசி லக்ன நண்பர்களுக்கு சர்ப்ப தோஷம் இயற்கையாகவே உண்டு. மேச ராசி லக்ன நண்பர்களுக்கு கோச்சாரத்திலே ராகு கேது நன்மை செய்ய வேண்டுமென்றால் இரண்டாம் வீடு எட்டாம் வீட்டின் வழி தான் உங்களுக்கு பலன்கள் நடக்கும். மேச ராசி லக்னத்திற்கு இரண்டாவது வீட்டிலே ராகு உச்சம், எட்டாவது வீட்டில் கேது உச்சம். இப்போ இதன் வழி தான் உங்களுக்கு வந்து இயற்கையாகவே சர்ப்பதோஷம். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது நல்ல நிலையில் இருந்தாலே உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் உண்டு.
சுக்கிரன் தேவையில்ல, சூரியன் தேவையில்ல, குரு தேவையில்ல. ராகு கேது நல்ல நிலையில் இருந்தாலே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. இரண்டாம் வீட்டில் ராகு உச்சம் பெறும்போது மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல பாம்பை அடிக்கக்கூடாது. நல்ல பாம்பை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாபமும் வரும், அதன் மூலம் தோஷமும் வரும். நல்ல பாம்பை அடிச்சிங்கன்னா குடும்பம் அமையாது, பணம் வந்து சேராது, நீங்கள் பேசுகிற வார்த்தை உங்கள் சொல்லு வந்து பலிக்காது. அதனால் வந்து மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல பாம்பு மட்டும் அடிக்கவே கூடாது. பாம்பு அடித்தா என்ன ஆகும் அப்படின்னா, குடும்பத்தில் வந்து யாராவது ஒருவரை உங்கள் வாழ்க்கையில் பாம்பு கடிக்கும், விஷக்கடி தொந்தரவு மேசராசி லக்ன அன்பர்களுக்கு வரும். இரண்டாவது வீட்டிலே தனஸ்தானத்திலே வாக்குஸ்தானத்திலே ராகு உச்சமாக இருக்கும்போது கடும் சொற்களால் மற்றவர்களை பயமுறுத்தக்கூடாது. பேச்சில் வந்து தன்மை வேண்டும். இரண்டு எட்டாவது வீட்டிலே சர்ப்பங்கள் அமர்ந்திருக்கும் போது அது உச்சம் பெறும்போது செய்வனை மந்திரம் இதெல்லாம் வந்து மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு இயற்கையாகவே பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் உங்களை வந்து முன்னேற விடாமல் செய்வனை வச்சு மந்திரம் பண்ணி கெடுக்க நினைப்பாங்க. நீங்கள் உண்மையாக இருந்தாலும் ஒழுக்கமாக இருந்தாலும் நியாயமாக இருந்தாலும் உங்கள் பேரை ஒன்றுக்கு ரெண்டாக வெளியில் சொல்லி உங்களை கெடுப்பாங்க. இது வந்து மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு இயற்கையாகவே நீங்கள் வந்து சுற்று வட்டார பகுதியில் இருப்பவர்களை கண்டு தெரிந்து கொள்ளலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் மாதம் ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. மீனராசிக்கு ராகுவும் கன்னிராசிக்கு கேதுவும் பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ராகு கேது பெயர்ச்சிக்கு இன்னொரு நான்கு மாத காலம் இருக்கிறது. அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே ராகு வரும்போது ஏறத்தாழ பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மூன்று வருடத்திற்கு மேலாகவே மேச ராசி லக்ன அன்பர்கள் ஒரு தொல்லை தொந்தரவு சொந்த பந்த உறவுகள் வழியிலும் சரி, இந்த அமானுஷ்யம் செய்வன மாய மந்திரங்கள் வழியிலும் யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. அதிகமாக பரிகாரம் பண்ணுறேன்னு குடும்பத்தில் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு இந்த பரிகார பூஜைகள் செய்து அதெல்லாம் பண விரயங்களை ஏற்படுத்தியிருக்கோம். நோய் நொடி மருத்துவ செலவுன்னு பெரும்பாலும் இதன் வழியிலும் செலவுகள் ஆயிருந்திருக்கும். வரவாய் விட செலவுகள் கூடுதலாக கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக மேசராசி லக்ன நண்பர்களுக்கு வரவை விட செலவு தான் கூடுதலாக இருக்கும்.
பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலே இன்னொரு நான்கு மாத காலம் ராகு சஞ்சாரம் செய்வார். அதே மாதிரி சத்ருஸ்தானமான ஆறாவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்வார். ஆறாம் வீட்டிலே கேது வரும்போது பகை, எதிராளி தொந்தரவு இல்லை, கடன் காட்சி தொந்தரவு இல்லை. ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை, குடல் சார்ந்த பிரச்சனை, அல்சர், ப்ரெஷர் இந்த மாதிரி ரத்தம் சார்ந்த சிறு சிறு பிரச்சனை வரலாம். பெரும்பாலும் வந்து ஆறாம் வீட்டில் கேது இருக்கும்போது மேசராசி லக்ன நண்பர்களுக்கு கடன் காட்சி தொந்தரவுகள் குறைவாக தான் இருக்கும். பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு இருக்கும்போது இரவு உறக்கம் குறையும், அதிகமாக வந்து பயண அலைச்சல் இருக்கும். இரவு வந்து நிம்மதி இல்லாத உறக்கம்தான் மேசராசி லக்ன நண்பர்களுக்கு இதுவரை போய் கொண்டிருக்கிறது. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா அடுத்த இரண்டு மாதம் சிம்ம ராசியிலே ராகுவும் கும்பராசியிலே கேதுவும் நவாம்ச கட்டத்தில் சஞ்சாரம் செய்வார்கள். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திலே ராகு வரும்போது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ஏற்கனவே பூர்வீக சொத்து வழியாக பிரச்சனை ஓடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். இல்லை தந்தை மகனுக்குள் சொத்து வழியாக பிரச்சனை இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி கொஞ்சம் தக தகன்னு பிடிச்சி எரியும். அதனால் தந்தை மகனுக்குள் சண்டை போடுறத அடுத்த இரண்டு மாதம் தவிர்க்க வேண்டும். ஐந்தாவது வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது பூர்வீக சொத்தில், விவசாயத்தில் வேலை வந்து கடும் உழைப்பு மேச ராசி லக்ன நண்பர்களுக்கு அடுத்த இரண்டு மாதம் அதிகமாக இருக்கும். உங்கள் உழைப்புக்கு தகுந்த மாதிரி எதிர்பாராத லாபமும் வரும். ஏன்னா மேச ராசி லக்ன நண்பர்களுக்கு ராகுவால் பெரிய அளவு தன யோகம் உண்டு. இரண்டாவது வீட்டிலே சந்திரன் உச்சம், ராகுவும் உச்சம். அப்படி இருக்கும்போது பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே நவாம்ச கட்டத்தில் ராகு வரும்போது எதிர்பாராத தன யோகத்தையும் கொடுப்பார். திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திர பாக்கியங்களுக்கு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்துவார். மனக்குழப்பம், மனச்சஞ்சலம், மனக்கவலை தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. குலதெய்வம் கோயிலுக்கு போகாதவர்கள் குலதெய்வங்களுக்கு போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தாத்தா சம்பாதித்த சொத்து, முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் வழியில் இதை பிரச்சனைகள் தொல்லை இருப்பவர்கள், சட்ட சிக்கல் உள்ளவர்கள் அதெல்லாம் தீர்வதற்கான வழிவகை தேடலாம். உங்கள் குழந்தைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, சளி, காய்ச்சல், இருமல் வரத்துக்கு வாய்ப்புண்டு. மருத்துவ செலவு வரத்துக்கு வாய்ப்புண்டு. மேச ராசிக்கு நவாம்ச கட்டத்தில் அடுத்த இரண்டு மாத காலம் பதினோராவது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்வார். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வேலை தொழில் விஷயமா அதிகமாக வந்து ஒரு இடர்பாடுகள் தான் சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். வரவை விட செலவு தான் கூடுதலாக இருக்கிறது. விவசாயத்தில் வந்து விவசாயிகள் வந்து பத்தாயிரம் செலவு பண்ணால் ஏழாயிரம் எட்டாயிரம் போட்ட முட்டுவலி செலவு கூட எடுக்க முடியல. அதே மாதிரி தான் எல்லா தொழில் வேலையும் இருக்கிறது. லாபஸ்தானத்திலே தை மாதம் முதல் சனி கேது கூட்டணி சேரும்போது கண்டிப்பாக வந்து அடுத்த ரெண்டு மாத காலம் பணம் வந்து சேரும், லாபம் எடுக்கலாம். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்க போகிறது. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களிடம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு வரும். அவங்களுக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடும், அடிக்கடி நோய் நொடி வரும். அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அடுத்த இரண்டு மாதம் மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. மற்ற கிரகங்களை பார்க்கும்போது மேச ராசி அதிபதி தை மாதம் ஐந்தாம் தேதி வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வருகிறார். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திற்கு செவ்வாய் வரும்போது உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். உங்களுடைய உழைப்புக்கு உண்டான வருமானம் வரும். மூன்றாம் வீட்டிற்கு வக்கரகதியில் செவ்வாய் வரும்போது மேச ராசி லக்ன அன்பர்கள் அதிகார தோரணையில் ஜெயித்து காட்டுவீர்கள். சூரியனும் நல்ல நிலையில் வருகிறார். சுக்கிரன் புதனும் நல்ல நிலையில் வருகிறார்கள். மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்ற காலம் என்று சொல்லலாம். பணம் சம்பாதிக்கலாம், எதிர்பாராத லாபம் எடுக்கலாம், பணம் வந்து சேமித்து கொள்ளலாம். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் மகிழ்ச்சி மேசராசி லக்ன அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.